Hello friends, welcome to Home Food Tamil. Friends, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக குயிக்காக செய்யக்கூடிய ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தாங்க செஞ்சு காமிக்க போகிறேன். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு கண்டிப்பாக அந்த ஸ்வீட் ரெசிபியை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே வந்து பாராட்டுவாங்க. அந்தளவுக்கு நல்லா டேஸ்டியாக அட்டகாசமாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன பொருள்லாம் சேர்க்குன்னு தெரியும். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த டேஸ்டியான ஸ்வீட் ரெசிபி பண்ணுறதுக்கு சின்ன கப்பில் ஒரு கப் அளவுக்கு கொழுக்கட்டை மாவு வந்து எடுத்துக்கலாங்க. கடைகளில் பார்த்திங்கன்னா இடியாப்பம், முறுக்கு, கொழுக்கட்டை வந்து செய்கிறதுக்கு ஒரு பேக்கெட் மாவு இருக்கும் பாருங்கள். அந்த பேக்கெட் மாவு தாங்க எடுத்துக்கிறேன். சின்ன கப்பில் ஒரு கப் அளவுக்கு மாவு வந்து சேர்த்துட்டு கொஞ்சமாக தூளுப்பு, சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு இந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த மாவு வந்து நல்லா சாஃப்டாக பிசையறதுக்காக நல்லா தண்ணி வந்து கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. சூடாக இருக்கிறதுனால இந்தமாதிரி ஸ்பூனில் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு நிறையா வந்து ஊற்றிடாதீங்க, அப்புறம் உருண்டை வந்து ரொம்ப தள தளன்னு ஆயிரும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்தளவுக்கு மாவு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்தமாதிரி உதிரி உதிரியாக வரும். இப்போ அந்த மாவு வந்து நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் கையில் வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. அதிகமாக வந்து தண்ணி சேர்க்கவே தேவையில்லை, கொஞ்சமாக சேர்த்தாலே போதுங்க. இப்போ இந்த மாவு வந்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இந்த ஸ்வீட் ரெசிபி நல்லா பர்ஃபெக்டாக வரணும்னா மாவு இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருந்தால் தாங்க கொஞ்சம் கூட விரிசல் எதுவுமே இருக்காது. அப்புறம் ரொம்ப நேரம் ஆனாலுமே இந்த ஸ்வீட் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ இந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கையில் கொஞ்சமாக நெய் வந்து அப்ளை பண்ணிவிட்டு மாவை ஒரு நிமிஷத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக மாவு எடுத்துகிட்டு இந்தமாதிரி சின்ன சின்ன உருண்டையாக வந்து உருட்டி எடுத்துக்கலாங்க. இந்த ஸ்வீட் ரெசிபி பார்த்திங்கன்னா இந்தமாரி நீங்கள் குட்டி குட்டி பால்ஸாக அது மாதிரி உருட்டி கூட செஞ்சுக்கலாம். அப்பலாட்டி சிலிண்டர் சேஃபு, அப்புறம் விளக்கு திரி வந்து இருக்கும் பாருங்கள், அந்தமாரி சின்ன சின்னதாக வந்து திரி மாதிரி உருட்டிட்டு அது மாதிரி கூட செஞ்சுக்கலாங்க. இப்போ மீதி இருக்க எல்லா மாவுலையும் சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிட்டு ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு பேனில் பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாங்க. நல்லா ரிச்சான டேஸ்ட்டில் கிடைக்குன்னா ஒரே ஒரு கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் அதே கப்பில் 2 கப் அளவுக்கு பால் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு கப் அளவுக்கு கொழுக்கட்டை மாவுனா ஒரு கப் அளவுக்கு தண்ணி, 2 கப் அளவுக்கு பால் சேர்த்து செஞ்சால் தான் நல்லா ரிச்சான டேஸ்ட்டில் நல்லா சூப்பராக இருக்கும், திக்திப்பாகவும் இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. நீங்கள் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு பால் சேர்த்துனா அது அந்தளவுக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்காது. இப்போ நம்ம சேர்த்துருந்த பால் இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வந்ததும் ஆடை எதுவுமே தங்காமல் நல்லா கரண்டியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பிளேட்டில் வந்து குட்டி குட்டி உருண்டையாக வந்து உருட்டி வச்சோம் பாருங்க, அந்த உருண்டைகள் எல்லாத்தையும் வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த உருண்டை சேர்த்ததுமே அடுப்பு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 15 நிமிஷத்துக்கு அந்த உருண்டை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுன்னா பால் வந்து அப்படியே பொங்கி வெளியே வந்து ஊற்றிட்டே இருக்கும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்தமாதிரி நல்லா ஒரு 15 நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஆடை எதுவுமே தங்காமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஒரு 15 நிமிஷம் அந்த உருண்டைகள் எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சுங்க. அதுமாரி நம்ம சேர்த்து இந்த பால் பார்த்திங்கன்னா ஒரு அரை லிட்டரு கிட்ட நம்ம சேர்க்குறோம்னா ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு அந்த பால் வந்து நல்லா வற்றி வரணும். அப்போ தான் நல்லா க்ரீமியாக நல்லாயிருக்கும். இப்போ இந்த அளவுக்கு பால் எல்லாமே நல்லா குறைஞ்சி வந்ததும் அந்த உருண்டைகள் எல்லாமே நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம தேங்காய் பால் வந்து சேர்க்கணுங்க. இப்போ ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பால் வந்து சேர்த்துருக்கேங்க. அதுக்கப்புறம் வாசனைக்காக ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துட்டு ஒரு 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை வந்து சேர்த்தா போதுங்க. நீங்கள் வெள்ளை சர்க்கரைக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை கூட வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த தேங்காய் பாலோட பச்சை வாசனை போகணும். அதுமாரி சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரணுங்க.
சர்க்கரை சேர்த்ததுமே இந்த பால் கொழுக்கட்டை பார்த்திங்கன்னா அடுப்பு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு செஞ்சால் தான் கொஞ்சம் கூட அந்த உருண்டைகள் எதுவுமே அடிப்பிடிக்காமல் இல்லாட்டி அந்த பாலோட கலரே வந்து நல்லா மாறிடுங்க. அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டே ரெடி பண்ணிக்கோங்க. நம்ம சேர்த்துருந்தா அந்த தேங்காய் பாலோட பச்சை வாசனைலாம் போயிட்டு சர்க்கரை எல்லாமே நல்லா கரைஞ்சி வந்துருச்சுங்க. பால் இந்த அளவுக்கு நல்லா திக்காக கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ரொம்பவே சூப்பரான சாஃப்டான பால் கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இதே மெத்தடில் இதே அளவுகளோட நல்லா சாஃப்டான பால் கொழுக்கட்டை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பால் கொழுக்கட்டை எப்போதுமே பர்ஃபெக்டாக வரும்னா நல்லா அந்த மாவை சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அதேமாதிரி பாலில் ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் அந்த உருண்டை வந்து நல்லா வெந்ததுக்கு அப்புறம் தாங்க நம்ம தேங்காய் பால் சர்க்கரைலாம் வந்து சேர்க்கணும். அப்போ தான் இந்த பால் கொழுக்கட்டை எவ்வளோ நேரம்னாலும் நல்லா சாஃப்டாக ஜூஸியாக இருக்குங்க. நம்ம அந்த மாவு வந்து வேக வைக்காமல் உடனே அந்த தேங்காய் பால் சர்க்கரைலாம் வந்து சேர்த்தோம்னா கண்டிப்பாக அந்த பச்சை மாவு எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்குங்க. அதனால் பால் சேர்த்ததும் அந்த உருண்டைகள் வந்து ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் நல்லா சாஃப்டாக வெந்ததுக்கப்புறம் மற்ற பொருட்கள் அந்த தேங்காய் பால் சர்க்கரை எல்லாம் சேர்த்திங்கன்னா ரொம்பவே பர்ஃபெக்டான நல்லா சாஃப்டான பால் கொழுக்கட்டை நீங்களும் செஞ்சு சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸ், இதே மெத்தடில் இதே அளவுகளோட இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்த பால் கொழுக்கட்டை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you so much.